நாட்டார் வழக்காற்றியல் ஓர் அறிமுகம். இந்நூலின் ஆசிரியர் தே. லூர்து. நாட்டார் வழக்காற்றியல் ஆய்வுகள் தே. லூர்து. குழந்தை உலகம். இந்நூலின் ஆசிரியர் கி. வா. ஜெகநாதன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மலை அருவி அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருந்தார். என்னது? மலை அருவி தொகுதி வெளியிட்டவர் கிவா ஜெகநாதன். அதே போல் குழந்தை உலகம், நாட்டுப்புறவியலில் குழந்தை உலகம் என்னும் நூலை எழுதியவர் கிவா ஜெகநாதன். கண்ணேறு கழித்தல் என்பது நாட்டுப்புறத்துடைய நம்பிக்கை. நல்ல தங்காள் கதை எவ்வகை கதை? சமூக கதை. முறத்திலே நெல்லை வைத்து குறி பார்த்தலுக்கு பெயர் கட்டு பார்த்தல் என்று பெயர். காத்தவராயன் கதை என்பது வரலாற்று கதை பாடல்களில் ஒன்று. பிசி என்பது விடுகதை. சுதந்திர உணர்வை ஊட்டும் கதைப்பாடல் கட்டபொம்மு கதை. நாட்டுப்புற இயல் ஆய்வில் முன்னணியில் உள்ள நாடு அமெரிக்கா. இந்தியாவில் எந்த மொழியில் நாட்டுப்புற ஆய்வு குறிப்பிடத்தக்க வளர்ச்சி பெற்றுள்ளது? வங்காள மொழி, தமிழ் மொழி. பூப்பறித்தலும் முடிதலும் பற்றிய பாடல்களோடு மாணிக்க வாசகரின் திருப்பூவல்லி பாடலை எந்த ஆய்வாளர் நம் நாட்டுப்புற ஆய்வில் ஒப்பிட்டுள்ளார்? டாக்டர் மா. கோதண்டராமன். இலக்கியத்தை புரிந்து கொள்ள நாட்டின் இதய பாவம் தெரிய வேண்டும். கிராமத்து பாடல்களே அதற்கு சான்றுகள் என்பது யாருடைய கூற்று? புதுமைப்பித்தன். கிராம மக்களிடையே அன்றாடம் காணும் உள்ளுணர்வுகள் நாட்டுப்புற பாடலிலே பிரதிபலிக்கும் என்பது யாருடைய கூற்று? இசைப்பேராசிரியர் திரு பி. சாம்பமூர்த்தி. நாட்டுப்புற பாடல்கள் ஆக்க ஆக்கப்பெறுபவை அல்ல யார் கூற்று? தானாய் பாடப்பெறுபவை. சிலம்பொலி சு. செல்லப்பன். அதாவது நாட்டுப்புற பாடல்கள் ஆக்கப்பெறுபவை அல்ல, தானாய் பாடப்பெறுபவை. இது யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பொலி சி சு சிலம்பொலி சு செல்லப்பன். எந்த விளையாட்டுகள் விளையாடும்போது நாட்டுப்புற பாடல்கள் பிறக்கின்றது? அம்மானை, கந்துகம், ஊசல், கும்மி, ஒயில், கும்பி, கோலாட்டம், பாவை.
ஒயில் கும்பி. இயற்கை அன்னை முதன் முதலில் மக்களுக்கு வழங்கிய கவிதைகள் கவிகள் நாட்டுப்புற பாடல்கள் தான். நாட்டுப்புற ஆய்வில் முன்னோடிகளாக எந்நாட்டின் அறிஞர்கள் திகழ்கின்றனர்? Germany, England, America. இப்போ இந்த அமெரிக்கா நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பார்த்த ஒரு கேள்வியில் நாட்டுப்புற ஆய்வில் முன்னிலை முன்னணியில் உள்ள நாடு அமெரிக்கா தான். அதே போல் நாட்டுப்புற ஆய்வில் முன்னோடிகளாக எந்நாட்டின் அறிஞர்கள் அறிஞர்கள் திகழ்கின்றனர் கேட்டாலும் ஜெர்மனி, இங்கிலாந்து, அமெரிக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.